அர்ச்சனா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, தாழனூர். நான் பாரதியார் கவிதையை சொல்ல முன்வந்துள்ளேன். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே முதாகம் நிறைந்த கவிதையிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே முதாகம் நிறைந்த கவிதையிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கொண்டு தருவதிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கொண்டு தருவதிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்மையிலே உடல் வன்மையிலே செல்வ பன்மையிலே மரத்தன்மையிலே பொன்மையிலொத்திடு மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்மையிலே உடல் வன்மையிலே செல்வ பன்மையிலே மரத்தன்மையிலே பொன்மையிலொத்திடு மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புயவீக்கத்திலே உயிர் நோக்கத்திலே காக்கத்திரள் கொண்ட மல்லர்தம் சேனை கடலினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புயவீக்கத்திலே உயிர் நோக்கத்திலே காக்கத்திரள் கொண்ட மல்லர்தம் சேனை கடலினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வன்மையிலே உடல் வன்மையிலே செல்வ பன்மையிலே மரத்தன்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வன்மையிலே உளத்தின்மையிலே மனத்தன்மையிலே மதி நுண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே ஆக்கத்திலே தெய்வ பக்தி கொண்டாட்டம் அருளினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. யாகத்திலே தவ வேகத்திலே தனி யோகத்திலே பல போகத்திலே ஆக்கத்திலே தெய்வ பக்தி கொண்டாட்டம் அருளினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஆற்றினிலே சுனையூற்றினிலே தென்றல் காற்றினிலே மலை போற்றினிலே ஏற்றினிலே பயனை ஈந்திடுங்காலி இனத்தினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. காற்றினிலே மலை போற்றினிலே ஏற்றினிலே பயனை ஈந்திடுங்காலி இனத்தினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தோட்டத்திலே மரக்கூட்டத்திலே கனியீட்டத்திலே பயிரூட்டத்திலே தேட்டத்திலே அடங்காத நதியின் சிறப்பினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தோட்டத்திலே மரக்கூட்டத்திலே கனியீட்டத்திலே பயிரூட்டத்திலே தேட்டத்திலே அடங்காத நதியின் சிறப்பினிலே உயர் நாடு. இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. நன்றி, வணக்கம்.